பொதுவாகவே cinema ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய டேரக்டர் இருக்காங்கன்னா அவங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அந்த ஏஜ் ஃபேக்டர் காரணமாக அவங்க எடுக்கிற படங்கள்லாம் வந்து என்ன முன்னாடிலாம் தலைவி எந்த மாதிரி தரமாக எடுப்பாரு, இப்போ பெருசாக கதையில் அந்த ஒரு சுவாரஸ்யமே இல்லையே அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸுக்கு தோண வச்சிருவாங்க. இதெல்லாம் சுக்குநூறாக உடச்சி ஒருத்தர் வந்து 74 வயசுல ஆஸ்கர் அவார்டு வாங்க முடியும்னா அதை என் தலைவன் கிளின்ட் ஈஸ்ட்வுட்டால மட்டும்தான் முடியும். எஸ், அவரோட டைரக்ஷன்ல வெளியான மில்லியன் டாலர் பேபின்ற படத்தை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வெறும் $30 மில்லியன் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் $216 மில்லியன் சம்பாரிச்சு கிட்டத்தட்ட 6.5 மாசம் ஓடி இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வரலாற்று சம்பவத்தை ஏற்படுத்தின மில்லியன் டாலர் பேபி அப்படின்ற படத்தோட திரைக்கதையை தான் பார்க்க போறோம். என்னால முடிஞ்ச அளவுக்கு சுவாரஸ்யமா சொல்ல பார்க்கறேன். படத்தோட எண்டிங்ல இந்த படத்துக்கு என்ன ரேட்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றேன். வாங்க படத்தோட கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஓப்பனிங் இமேஜா ஒரு பாக்ஸிங் மேட்சை காட்டுறாங்க. அந்த மேட்ச்ல வந்து ஃபைட் நடக்கும்போது ஒருத்தர் வந்து ரொம்ப அடி வாங்கிட்டே இருக்காரு. அதாவது 4வது ரவுண்டு போன வரைக்குமே மூஞ்சி முகரெல்லாம் பேந்து கிடக்குது. அப்போ வந்து அந்த கோச் கிட்ட கேட்கிறாரு, நம்ம கிளின்ட் ஈஸ்ட்வுட் தான் கோச்சா இருக்காரு. கோச் யாவது நான் அவர் அடிக்கலாமா, கொஞ்சம் ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னும் போது, இப்ப போய் உன் வேலையை காட்டு அப்படின்னும் போது அடுத்த ரவுண்ட்லயே அவர் நாக் அவுட் பண்ணிடுறாரு. இந்த படத்தோட தீம் ஸ்டேட்டாவே பாத்தீங்கன்னா அடி கொடுக்கறதை தாண்டி அடி வாங்குறதுமே வாழ்க்கைக்கு தேவைன்றதை வந்து ரொம்ப யதார்த்தமா அவர் சொல்லிட்டு இருப்பாரு. இதெல்லாம் ஒரு பொண்ணு தூரத்துல இருந்து பாத்துட்டு இருக்கா. அவ தான் இந்த படத்தோட ஹீரோயினி மேகி. அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோயினி மேகி இருக்கால, அவ வந்து கேட்கறா, கோச் எனக்கு வந்து 31 வயசாகுது, இன்னும் கொஞ்ச நாள் 32 வயசாயிடும், அதுக்குள்ள எனக்கு எப்படியாவது பாக்ஸிங் கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன், நீங்க தான் எனக்கு சொல்லிக் கொடுக்கணும் தலைவரே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நீ கேட்கறது புரியுது, ஆனா நான் வந்து பசங்களுக்கு மட்டும் தான் சொல்லிக் கொடுக்குறேன், பொண்ணுங்களுக்குலாம் சொல்லிக் கொடுக்கறது இல்ல. அது மட்டும் இல்லாம வயசு வந்து உனக்கு ரொம்ப ஆனதுனால நான் சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் கத்துக்கிறதுக்கு உனக்கு 4 வருஷம் கிட்ட ஆயிரும், ஸோ இதெல்லாம் நடக்கிற காரியமே இல்லை, போய் வேற ஏதாவது வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. பட் ஆனா இந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாயிருது. ஆனாலுமே அந்த பொண்ணு அவரை விட்டு அங்கிருந்து போற மாதிரி தெரியல. அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம கோச் வந்து பிக்விலி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, நீ நினைச்சிருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே வந்து அவனை நாக் அவுட் பண்ணிருக்க முடியும், நான் ஏன் 4 ரவுண்ட் வரைக்கும் வெயிட் பண்ண சொன்னேன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன்ஷிப்பா வந்து அது இருக்காது, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே தோத்திருந்தா அவரோட நிலைமை யோசிச்சுப்பாரு, அவர் எவ்வளவு ஒரு மிகப்பெரிய மன வருத்தத்துக்கு ஆயிருப்பாரு, அதை நம்ம என்னைக்குமே ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து நம்ம பிக்விலி சொல்றாரு, சார் சின்ன சின்ன மேட்சா கூப்பிட்டு இருக்கீங்க, கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா உங்ககிட்ட நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், பட் ஆனா எனக்கு பெருசா ஒரு சாம்பியன்ஷிப் மாதிரி எந்த ஒரு மேட்சுக்குமே என்ன கூட்டு போக மாட்டீங்களே, கொஞ்சம் ஏதாவது பார்த்து ஹெல்ப் பண்ணி விடுங்க அப்படின்னும் போது சரி சொல்றேன் சொல்றேன் அப்படின்றாரு. ஆனா பிக்விலிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்கு, அதை காட்டிக்காம சரி ஓகே நம்ம கோச் சொல்லிட்டாரு நம்ம செய்வோம் அப்படின்ற மாதிரி அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கட் பண்ண அடுத்த நாள் காலையில நம்ம கோச்சோட பாக்ஸிங் கிளப் இருக்கு இல்லையா, ஜிம்ல வந்து ஒரு சில கேரக்டர்லாம் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதுல வந்து ஒரு டேஞ்சர்னு ஒரு கேரக்டர், உண்மையிலேயே ஆனா காமெடி பீஸ், அவன் டேஞ்சர் ஆனா அவனுக்கு பேர். அவன் வந்து சொல்றான், கோச் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்ஸர் பேரை சொல்லி இவரை நான் பீட் பண்ணி ஆகணும், எப்படியாவது நீங்க ட்ரைன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது அவர் ரிட்டையர்ட் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சுன்றதே அவனுக்கு தெரியாம அதை சொல்லுவான். சரிப்பா சரிப்பா பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மோர்கன் ஃப்ரீமன் சொல்லுவார். மோர்கன் ஃப்ரீமன் பத்தி நிறைய சொல்லலாம். அவர் வந்து ஒரு ரொம்ப ஏஜுக்கு அப்புறம் தான் அவர் வந்து நடிக்கவே வந்தாரு. வந்து ஆஸ்கர் வரைக்கும் போய் பல பில்லியன் டாலர்லாம் சம்பாரிச்சாரு, அது வேற கதை. நம்ம மோர்கன் ஃப்ரீமன் வந்து சரி ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க பார்க்கும்போது நம்ம பிக்விலி வந்து ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன் கிட்ட பேசிட்டு இருக்காரு. என்ன இவன் ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கானே அப்படின்ற மாதிரி சந்தேகம் வந்துட்டு இதை போய் நம்ம கோச் கிட்ட சொல்றாரு. அவர் வந்து ஏதாச்சும் சும்மா பேசியிருப்பாயா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா கண்டுக்காத விடு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ வந்து அங்க ஜிம்ல வந்து ஒரு பொண்ணு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா. இதை பார்த்த நம்ம கோச்சுக்கு பயங்கர டென்ஷன் ஆகி, ஏவா நான் தான் முன்னாடியே உங்ககிட்ட சொன்னலமா, உனக்கு வந்து ஏஜ் வேற பார் ஆயிட்டு இருக்கு, இதுக்கு மேல உங்ககிட்ட சொல்லி கொடுத்து என்னத்தை பண்ண போற நீ அப்படி அவர் அங்கிருந்து கோவமா நம்ம மோகன் ஃப்ரீமேன் இருக்கார் இல்லையா, யாரை கேட்டு நீ இந்த புள்ளியை சேர்த்த அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, எப்பா அவ 6 மாசத்து பீஸை வந்து ஒன்னா சேர்த்து கொடுத்துட்டா, ஸோ என்ன பண்றது அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு ரொம்ப வசதியான பொண்ணான்னு கேட்டா இல்ல, அவளே ஒரு வெயிட்டர் வேலை செய்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு பொண்ணு தான். இவ வெயிட்டரா வேலை பார்க்குற இடத்துல வந்து சில டிப்ஸ்லாம் வைப்பாங்க கஸ்டமர், அதெல்லாம் எடுத்துட்டு போய் அவ கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கிறா, ஏதாவது பாக்ஸிங்க்கு தேவைப்படுற திங்ஸ் ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி அங்க சாப்பிட்டு போறாங்களே கஸ்டமர், அதெல்லாம் வந்து ஃபுட்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிறா. இல்ல எங்க வீட்டுல ஒரு நாய் வளர்க்குறேங்க, அந்த நாய்க்கு தான் எடுத்துட்டு போறேன் அப்படின்ற மாதிரி அந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துட்டு போவா. ஆனா உண்மையிலேயே வந்து அது அவ தான் எடுத்துட்டு போய் சாப்பிடுவா. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு பொண்ணு அவ லைஃப்ல ஏதாவது பண்ணி சாதிச்சிடணும் அப்படின்னு அவ நினைக்கிறா. கோச்சுக்கு வந்து பிக் வீல் எப்படியாவது ஒரு நல்ல ஒரு ட்ரெயின் பண்ணி நல்லபடியா வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஆசை. இதுதான் இந்த படத்தோட செட்டப்பாவே இருக்கும். அடுத்ததா என்னன்னா இந்த படத்தோட கேட்லிஸ்டா பாத்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு எப்படியாவது அச்சீவ் பண்ணணும் இல்லையா, அவரோட அதிகபட்ச அல்டிமேட் எய்மே என்னன்னா ஏதாவது பாக்ஸிங் பண்ணி கொஞ்சம் காசு சம்பாதிச்சிடணும், இந்த கஷ்டத்துல இருந்து நம்ம வெளியே வந்துடணும் அப்படின்றது தான் அவளோட ஆசை. அவ ஆனா பிராக்டிஸ் பண்றதை நிறுத்தவே இல்லை, அவ பாட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கா. உண்மையிலே நம்ம அதுக்கு தகுதிப்படுத்திக்கிட்டோம்னா நமக்கான வாய்ப்பு நம்மளை தேடி வரும். இவ்வளவுமே வந்து நீங்க வாங்க வராம போங்க ஏதாவது பண்ணுங்க, ஆனா நான் ஏன் பிராக்டிஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவ பண்ணிட்டு இருக்கா. இதை பார்த்து நம்ம எடிக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, பொண்ணு இவ்வளவு கஷ்டப்பட்டு பிராக்டிஸ், ஏன்னா இவர் வந்து லைட் ஆஃப் பண்ண வராரு. அந்த ஜிம்ல எல்லாருமே போனதுக்கு அப்புறம் கூட அந்த பொண்ணு பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கா. அப்ப வந்து அவர் வந்து சொல்றாரு, இங்க வாமா, என்னோட ஆர்வம் புரியுது, ஆனா வந்து ஒரு பஞ்ச் பேக்ல வந்து நீ பஞ்ச் பண்ணும்போது அது போயிட்டு வர வரைக்கும் நீ வெயிட் பண்ணி தான் அடுத்த பஞ்சை கொடுக்கணும். நீ பாட்டு சகத்து மேனிக்கு கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம் அது? அதுவும் இல்லாம உன்னோட பஞ்சில் வந்து ரொம்ப ஸ்பீட்லாம் ஒன்றும் இல்லை, ஸோ நான் ஒரு ஸ்பீட் பேக் கொடுக்குறேன், அந்த பேக்ல நீ பிராக்டிஸ் பண்ணு, அது உனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு ஒரு ஸ்பீட் பேக் கொடுக்குறாரு. ஏன்னா எடியுமே ஒரு எக்ஸ் பாக்ஸர் தான். ஸோ அதனால வந்து அவர் சொல்லி கொடுக்குற ஒரு சில விஷயங்கள்லாம் இவ கத்துக்கிறா, அதை இவ பிராக்டிஸும் பண்றா. அடுத்த நாள் வந்து கோச் இருக்காரு இல்லையா, அவர் வந்து நம்ம பிக் வீலிக்கு வந்து ட்ரைன் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து அந்த ஸ்பீட் பேக்ல வந்து இவ பிராக்டிஸ் பண்றதை பார்த்துட்டு அவர் கிட்ட போயிட்டு, ஏவா இந்த பேக் உனக்கு யார் கொடுத்தது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்ல இந்த மாதிரி நம்ம எடி தான் கொடுத்த அப்படி அப்படின்னு போட்டு விட்டுறா. ஆனா உண்மையிலே அந்த பேக் யாரோடதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம கோச்சோடது. என்னோட பேக்மா, உனக்கு வேணும்னா நீ புதுசா ஒன்று வாங்கிக்க அப்படின்ற மாதிரி அவர் ரூடா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. நம்ம பிராங்கி இருக்காரு இல்லையா, அவருக்கு வந்து பெருசா லைஃப்ல ரொம்ப ஹாப்பியானதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. அவர் தனிமையிலேயே ரொம்ப வாடுறாரு, தனியா தான் இருக்காரு. ஏன்னா ஒய்ஃபும் இறந்துட்டு இருப்பாங்க, பொண்ணு இருக்காங்க, பொண்ணுமே வந்து அவரை விட்டு போயிட்டாங்க. நீ ரொம்ப கோவக்காரனா இருக்கிற அப்படின்ற மாதிரி திட்டி அந்த புள்ள தனியா தான் இருக்குது. இவர் ஃபோன் பண்ணாலோ இல்ல லெட்டர் அனுப்பிச்சாலோ அந்த புள்ள எடுக்காது. அதனால இவருக்கு வந்து ஒட்டுமொத்த சந்தோஷமும் என்னன்னு பாத்தீங்கன்னா பிக் வீலியை வந்து ட்ரைன் பண்றது, அந்த ஜிம், அது மட்டும் தான் அவரோட லைஃப்ல வந்து ஒரு ஹாப்பினஸா இருக்குது தவிர மற்ற நேரம்லாம் அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சோகமாவே தான் இருக்கிறாரு. நம்ம பிராங்கி வீட்டுல இருக்கும்போது கதவை தட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம பிக் வீலி. ஏன்னா இவ்வளவு லேட்டா வந்திருக்கா என்ன அப்படின்னும் போது, இல்ல மாஸ்டர் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், நான் இதுக்கப்புறம் உங்ககிட்ட இருந்து விலகிக்கிறேன். ஏன் இன்னும் 2 மாசத்துல சாம்பியன்ஷிப் வரப்போகுது, அதுக்குள்ள எதுக்கு அவசரப்படுற அப்படின்ற மாதிரி நம்ம கோச் சொல்றாரு. இல்ல கோச், நீங்க இப்படி தான் காலங்காலமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா வந்து என்ன வந்து பெரிய மேட்ச்லாம் எதையும் கூட்டு போய் விட மாட்டீங்க, ஏதாவது emotional ஆ சொல்லி என்ன போக விடாம பண்ணிடுறீங்க. ஸோ நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம பணக்கார மைக் இருக்கார்ல, அவர் தான் என்ன ட்ரைன் பண்ண போறாரு இதுக்கப்புறம் அப்படின்னும் போது, ஏ அடே அவனுக்கு பாக்ஸிங்கே தெரியாதா அப்புறம் எப்படி அப்படின்னும் போது, கோச் உங்களுக்கு இன்னும் புரியலையா, நான் உங்ககிட்ட எல்லாத்தையுமே கத்துக்கிட்டேன், நான் வெறும் ஃபைட் மட்டும் அங்க போய் போட்டேன்னா போதும், சரி ஓகே இதுக்கப்புறம் நம்ம மீட் பண்ண மாட்டோம்னு நினைக்கிறேன், நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி டாட்டா சொல்லிட்டு போயிடறான். பட் ஆனா இவருக்கு வந்து இந்த பிராங்கிக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவர் 8 வருஷமா தன்னோட பையன் மாதிரி தான் அவரை ட்ரீட் பண்ணி வளர்த்துருக்காரு. ஆல்ரெடி மனுஷன் தனிமையா இருக்காரா, இதுல நம்ம பையன் மாதிரி வளர்த்த இவனும் போயிட்டானே அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுட்டே ரொம்ப ஃபீல் பண்றாரு. நம்ம பிராங்கி வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல மனுஷங்க.
ஏன் வந்து ஒரு பெரிய பெரிய மேட்சுக்கு சாம்பியன்ஷிப்புக்குலாம் கூட்டு போக மாட்டாருன்னா, இப்போ ஒரு வேலை சீக்கிரமா போய் அவங்க தோத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அவங்களுக்கான மார்க்கெட் போயிடும். அதுக்கப்புறம் அவங்கள பெரிய மேட்ச்ல எதுலையுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால தான் முன்னாடி சின்ன சின்ன மேட்சுகளில் வின் பண்ணி அதுல வர காசுலாம் நிறைய சேர்த்ததுக்கு அப்புறம் பெரிய மேட்ச்ல போலாமே, அதுக்கப்புறம் தோத்தாலுமே கவலை இல்லை அப்படின்றது தான் அவரோட ஸ்டாட்டிக்ஸ். அதுவும் இல்லாம அங்க இருக்கிறவங்களாம் வந்து உண்மையிலேயே ரொம்ப டேஞ்சரானவங்க, என்ன வேணா நடக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அதனால தான் தன்னோட பிளேயர்ஸ் ரொம்ப நல்லபடியா வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல மனநிலையில தான் அவர் அதை சொல்லியிருக்காரு. அதை புரிஞ்சிக்காம நம்ம பிக் வில்லி போயிடுறாரு. நம்ம பிக் வில்லி போனதுக்கு அப்புறம் உண்மையிலேயே பிராங்கி ரொம்ப டவுன் ஆயிடுறாரு, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்காரு, சோகமா இருக்காரு. கட் பண்ணா நம்ம ஹீரோயினியை காட்டுறாங்க. அவங்க வேலை செய்யற இடத்துல அவங்களுக்கு டிப்ஸ் கிடைக்குது, நிறையவே கிடைக்குது. அந்த காசெல்லாம் வச்சு என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஸ்பீட் பேக் வாங்குறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனியா ஸ்பீட் பேக் வாங்கிக்கிறாங்க. ஏன்னா அவர் சொன்னார்ல என்னோடதெல்லாம் யூஸ் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொன்னதுனால அவ தனியா வாங்கி அதில் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா. இந்த பக்கம் நம்ம கோச் இருக்காரு இல்லையா, டிவி ஆன் பண்ணி பாக்குறாரு. அதுல வந்து அவரோட சிஷியன் பிக் வில்லி ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. அவனோட மூவ்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட இவர் சொல்லி கொடுத்த மாதிரி இவர் என்ன ஆக்ஷன் பண்றாரோ அதே தான் அந்த பையன் பண்றான். கிட்டத்தட்ட அவர்கிட்ட எல்லாத்தையுமே அவன் கத்துக்கிட்டு அந்த ஒர்க்கை வந்து அழகா சூப்பரா பண்ணிருப்பான். இதை பாக்குறதுக்கு ரொம்ப பெருமையா இருந்தாலும் அவன் தான் கூட இல்லையே அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் அவருக்கு இருக்கு. இந்த படத்தோட டிபேட்டே இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுங்க. ஏன்னா மேகிக்கு வந்து வயசாயிருச்சுன்றதுனால அவளுக்கு இப்பயே 31 வயசு, இதுக்கப்புறம் அவளுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவுன்றதுனால இவருக்கு வந்து ஒரு டிபேட் நடந்துட்டே இருக்கு, இதை பண்ணலாமா வேணாவா அப்படின்ற மாதிரி இவர் யோசிச்சுட்டே இருக்காரு. நம்ம பிராங்கி வந்து அந்த சிஷியனோட மேட்சை பார்த்துட்டு ரொம்ப விதத்துல ஒரு மாதிரி கஷ்டமா கிளம்புறாரு. அப்ப கிளம்பும் போது என்ன ஆகுதுன்னா பிராக்டிஸ் பண்ற சவுண்ட் கேக்குது. அப்ப நம்ம எடி கிட்ட கேட்கறாரு, யாரா அது இந்த நேரத்துல பிராக்டிஸ் பண்றது, அந்த பொண்ணு தான்ப்பா, நீ போய் என்னன்னு கேளு அப்படின்னும் போது நம்ம கோச் வந்து கேட்கறாரு, என்னம்மா இன்னும் நீ கிளம்பலையா அப்படின்னும் போது நீங்க என்கிட்ட பேசாதீங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. ஒரு மாதிரி ரூடாவே நடத்துறா. ஏன்னா அவளுக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே, 31 வயசுல இருந்து 32 வயசு ஆகுது. ஸோ அவளுக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்குது. இன்னொன்னு நம்மளுக்கு வந்து ட்ரைனிங்கே கொடுக்கலையே இவர், எனக்கு 31 வயசுல இருந்து 32 வயசு ஆகுது, எங்க அம்மா ரொம்ப குண்டா இருக்கிறதுனால எந்த வேலையும் செய்ய முடியாது, என் தங்கச்சிக்கும் வேலை வெட்டி இல்லை, என் தம்பியும் தப்பான வேலை செஞ்சு ஜெயிலுக்கு போயிட்டான், ஸோ என் மொத்த குடும்பமே என்ன நம்பி தான் இருக்குது, நான் காசு அனுப்பிச்சாதான் அவங்க வாழ்வாங்க அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு ரொம்ப emotional ஆ சொல்லிட்டு இருக்கா. அப்போ வந்து கோச் அந்த ஸ்பீட் பேக்கை பாக்குறாரு. யாருமா அது அப்படின்னு போது இது தொடாதீங்க, இது என்னோடது, நான் காசு போட்டு வாங்கினது அப்படின்ற மாதிரி சொல்றா. ஸோ இதுக்கப்புறம் நானே உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்ற மாதிரி கோச் சொன்னதும் அது வேற ரொம்ப கோவமா இருந்த வந்து பயங்கர சந்தோஷமாயிடுறான். இந்த படத்தோட பிரேக் இன்டு டூவும் இதுதான். ஏன்னா அவர் எப்படியாவது அவளுக்கு கத்துக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருந்துச்சு. இவரும் வந்து கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. இவர் கத்துக் கொடுக்கறது தான் இந்த பொண்ணுக்கு ஒரு புது பாதை அமைதுல, தன்னோட என்ன எய்மோ அதை நடக்கிறாள், அந்த நடக்கிறது தான் வந்து பிரேக் இன்டு டூன்னு சொல்லுவாங்க. ஸோ அது இப்போ நடக்குது. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் படமே பயங்கர சுவாரஸ்யமா போகும். சரி எங்க நீ இந்த ஸ்பீட் பேக்கை பஞ்ச் பண்ணு அப்படின்ற மாதிரி நம்ம கோச் சொன்னதும் நம்ம ஹீரோயின் என்ன பண்றான்னா ரொம்ப வேகமா வந்து பஞ்ச் பண்றா. பட் ஆனா அவர் சொல்றாரு, இங்க பாரு, நம்ம வேகமா பஞ்ச் பண்றதுனால வந்து ஆப்போனன்ட் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க அப்படின்றதெல்லாம் உண்மையே இல்லை, நம்ம நிதானமா பொறுமையா லைட்டா அடிச்சாலும் இம்பாக்ட் பயங்கரமா இருக்கணும், அதை ஃபர்ஸ்ட் கத்துக்க பாரு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பஞ்ச் பண்றாரு. ரொம்ப பொறுமையா தான் அந்த ஸ்பீட் பேக்கை பஞ்ச் பண்றாரு. ஆனா பார்த்தா பயங்கர வேகமா அது சுழலுது. நம்ம எவ்வளவு இம்பாக்டா அடிக்கிறோன்றது தான் முக்கியமே தவிர எவ்வளவு ஸ்பீடா அடிக்கிறோன்றது முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரி தலைவர் ஒரு பயங்கரமான ஒரு தியரியை சொல்லுவாரு. அதை அந்த பொண்ணு அப்சர்வ் பண்ணிக்கிறா. அவர் சொல்ற மாதிரியே அவளும் கத்துக்கிறா. அவரோட கால் மூவ்மெண்ட் எல்லாம் பாக்குறா. பஞ்ச் பண்ணும் போதே ஒரு கால் மூவ்மெண்டோட தான் பண்றாரு. அதையும் அவ லேர்ன் பண்ணிக்கிறா. அது பிராக்டிஸும் பண்றா. இவ வேலைக்கு போனதுக்கு அப்புறமும் கூட எப்படி அவர் லெக் மூவ்மெண்ட்லாம் பண்ணிருக்காரு அப்படின்றத வந்து அவ பிராக்டிஸ் பண்ணி பாக்குறா. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் பயங்கரமா பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறா. நம்ம கோச்சுமே வந்து நிறைய சொல்லி தராரு. நைட்டு பகல்லாம் பார்க்காம பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கா. ஸோ இப்போ வந்து அவ சின்ன சின்ன மேட்ச்லாம் போய் பெர்ஃபார்ம் பண்றதுக்கான எலிஜிபிள் அவளுக்கு வந்துருச்சு. பட் ஆனா கோச்சுக்கு வந்து ஒரு சின்ன தயக்கம். இதே மாதிரி தான் முன்னாடி ஒருத்தனை வளர்த்து விட்டோம், அவன் போயிட்டான் பாதி இல்லையா, இந்த புள்ளியும் போயிருவா. ஸோ அப்போ அவர் யோசிச்சுட்டு என்ன பண்றாரு, அந்த பொண்ணுகிட்ட வந்து, மா இதுக்கப்புறம் நான் உனக்கு சொல்லி தர மாட்டேமா, அங்க கேப் போட்டு வரான் பாரு, அவன் தான் இதுக்கப்புறம் உனக்கு கோச்சா இருப்பான், நான் இதுக்கப்புறம் உனக்கு கோச்சா இருக்க விரும்பல அந்த மாதிரி சொல்லிட்டு இவர் கிளம்பிடுறாரு. ஆனா இந்த பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னடா இப்பதான் நல்லா சொல்லி கொடுத்தாரு, என்ன பாதியை விட்டு போறாரு அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு யோசிச்சுக்கிட்டு இருக்குது. அப்புறம் ஒரு நாள் ஒரு சின்ன மேட்ச் நடக்கும். அதுல நம்ம ஹீரோயின் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருப்பாங்க. அந்த தொப்பி போட்டிருக்கான்ல அவன் தான் அது கோச் பண்ணுவான், கைட் பண்ணுவான். ஆனாலுமே வந்து நம்ம கோச் இருக்கார்ல பிராங்கி, அவர் வந்து சரி மேட்சை போய் பார்ப்போம், என்னதான் இருந்தாலும் அவர் ட்ரெயின் பண்ண பொண்ணு இல்லையா, சரி சும்மா பார்ப்போம் எப்படி அவ ஃபைட் பண்றா அப்படின்றத வந்து அவர் ஃப்ரெண்டான எடி கூட சேர்ந்து பார்த்துட்டு இருக்காரு. பட் ஆனா அந்த பொண்ணு ரொம்ப அடி வாங்கிட்டே இருக்கா. அதை பார்க்கும்போது என்ன இவ லெஃப்ட்ல திரும்பி ஹூக் பஞ்ச் ஒன்று வச்சா மேட்ச் முடிய போகுது, எதுக்கு இவ இவ்வளவு நேரம் இது பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப கோவமா பேசிட்டு இருக்கும்போது நம்ம எடி இருக்கார்ல, இதை போய் நீ அவகிட்டே சொல்லாமே அப்படின்ற மாதிரி அவர் தூண்டி விடுறாரு. சரி நம்ம ட்ரெயின் பண்ண பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, அங்க போய் அந்த பொண்ணு கிட்ட பேசுவாரு. ஏ இங்க பாரு, நீ என்ன சண்டை போடுற, நீ ஒரு சண்டை ஒழுங்கா போட தெரியுதா உனக்கு, நான் சொல்லி தர மாதிரி பண்ணு அப்படின்னும் போது நம்ம அங்க ஒரு கோச் இருக்கான் பத்தி அந்த தொப்பிக்காரன், என்னங்க என்ன பார்க்க சொல்லிட்டு இப்ப நீங்க வந்து பாக்குறீங்க, ஏன்னா நீ பாத்து கிழிச்சது போதும் போடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவர் கைட் பண்ண ஆரம்பிப்பாரு. அந்த பொண்ணு உன்னை ரைட்ல மட்டுமே தொடர்ந்து அடிச்சிட்டு இருக்கா, நீ லெஃப்ட்ல திரும்பி திரும்பவும் ரைட்ல வந்து ஒரு ஹூக் பஞ்ச் வச்சுனா நாக் அவுட் ஆயிரும், சோ அதை ட்ரை பண்ணு அப்படின்ற மாதிரி நம்ம கோச் சொன்னதும் நம்ம கோச் என்ன சொன்னாரோ அதை வந்து நம்ம ஹீரோயின் வந்து எக்ஸிக்யூட் பண்றா, அந்த மேட்ச்லயும் வின் பண்றா. தொடர்ந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம கோச்சே வந்து நம்ம ஹீரோயினுக்கு வந்து பிராக்டிஸ் கொடுக்குறாரு, நிறைய மேட்சுக்குலாம் கூட்டு போறாரு. எல்லா மேட்ச்லயுமே அந்த பொண்ணு தொடர்ந்து வின் பண்ணிட்டே இருக்கு. போரா 20 செகண்ட்ஸ்லயும் நாக் அவுட் பண்றா, வின் பண்ணிட்டு வரா, போரா 20 செகண்ட்ஸ்ல மேட்ச் முடிச்சுட்டு வரா. இது மாதிரி தான் தொடர்ந்து வந்துட்டே இருக்கா. அதனால வந்து நம்ம கோச் சொல்றாரு, ஏமா ஒரு மரியாதைக்காச்சும் 2-3 ரவுண்டு போட்டோமா, ஏமா நீ டக்கு டக்குன்னு முடிச்சிடற? இல்ல கோச் நான் என்ன பண்றது, போன உடனே ஒரு ஆர்வத்துல இப்படி ஆயிருது அப்படின்ற மாதிரி சொல்றா. இல்ல ஆப்போனன்ட் வந்து ரொம்ப மன வருத்தம் ஆயிடுவாங்க, என்ன போன உடனே நம்ம தோத்துட்டோமே அப்படின்ற மாதிரி, கொஞ்சம் எப்படியாவது அவங்களுக்கும் ஒரு போராடி தோத்தமேன்ற ஒரு எண்ணத்தை நீ கொடுக்கணும், அதான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணுக்கு அவர் கைட் பண்ணதும் சரி ஓகே கோச்சே சொல்லிட்டாரு, அதனால 2-3 மேட்ச் நம்ம பொறுமையா ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ சண்டை போட்டு இருக்கா. ஆனா ஆப்போனன்ட் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இவளோட மூக்கை உடச்சிடறா. அப்போ வந்து நம்ம ஹீரோயினை பார்த்து கோச் சொல்றாரு, என்ன இப்படி அடி வாங்கிட்ட, சரி ஓகே போதும், இதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், சோ இந்த மேட்சை நீ நாக் அவுட் பண்ணி முடி அப்படின்ற மாதிரி நம்ம கோச் சொன்னதும் போன உடனே அவ ஒரே பஞ்சில் வந்து அவளை வீழ்த்தி நாக் அவுட் பண்ணி வின் பண்ணிடுறா. இவங்களோட புகழும் பரவ ஆரம்பிக்குது. ஸோ இப்போ நல்லா பிராக்டிஸ் பண்ணி இவ அடுத்து சாம்பியன்ஷிப் தானே போகணும். ஆனால் வந்து அவ சாம்பியன்ஷிப் போகாம சின்ன சின்ன மேட்ச் மட்டுமே பண்ணிட்டு இருக்கா. இவ நல்லா சண்டை போடுறத பார்த்து நம்ம எடி இருக்கார்ல, அவர் ஒரு நாள் கூப்பிட்டு ரெஸ்டாரண்ட்ல பேசுறாரு, மா இந்த மாதிரி நீ வந்து சாம்பியன்ஷிப்லாம் கலந்துக்கணும்னு நீ நினைச்சினா ரேங்கியை விட்டு தயவு செஞ்சு போயிரு, அப்பதான் உனக்கு அது நடக்கும் அப்படின்னும் போது ஏன் சார் இப்படி சொல்றீங்க, என்னாச்சு அப்படின்னும் போது தான் அவர் உண்மையை சொல்றாரு. ஆக்சுவலா பிராங்கி வந்து ஒரு emotional ஃபுல்மா, 109 மேட்ச் போட்டிருக்கேன், அந்த 109வது மேட்ச்ல வந்து என் கூட பிராங்கி இருந்தான். ஃபைட் பண்ணும்போது 4வது ரவுண்ட்லயே எனக்கு வந்து மயக்கம் வந்துருச்சு, முகத்துல எல்லாம் ரொம்ப அடிபட்டுருச்சு. அப்போ வந்து பிராங்கி வந்து சொன்னா, நீ தயவு செஞ்சு இதுக்கப்புறம் சண்டை போடாத, குவிட் பண்ணிக்க, எனக்கு பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி அவன் சொன்னான். ஆனா நான் சிரிச்சுக்கிட்டே போயிட்டு அடுத்தடுத்த ரவுண்ட்ல கலந்துக்கிட்டேன். பட் ஆனா என்ன ஆச்சுன்னா என்னோட லெஃப்ட் கண்ணு போயிருச்சு. இப்போ வரைக்குமே பிராங்கிக்கு தெரியாது இந்த விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் ரொம்ப emotional ஆ இருக்கிறதுனால தான் தன்னோட பிளேயர்ஸ்க்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் பெரிய பெரிய மேட்ச்க்குலாம் அவன் கலந்துக்க விட மாட்டான். 8 வருஷமா தான் புள்ள மாதிரி வளர்த்துட்டு இருந்த பிக் வில்லியை கூட அதனால தான் அவன் சாம்பியன்ஷிப்புக்குலாம் கலந்துக்க வைக்கல. ஆனா அதை அவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இவர் என்ன வளர விட மாட்டாருன்னு நினைச்சிட்டு அவன் பிரிஞ்சு போயிட்டான். ஸோ எப்பவுமே emotional கனெக்டா அவன் இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வருது. நீ அதை புரிஞ்சுக்கிட்டு நீ உனக்கு தனியா வின் பண்ணணும், சாம்பியன்ஷிப்லாம் கலந்துக்கணும்னா நீ தனியா போய் நீ ட்ரை பண்ணு அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. என்னதான் எடி இப்படி சொன்னாலுமே பிராங்கியை விட்டு போறதுக்கு மனசே இல்லை நம்ம ஹீரோயினுக்கு. ஏன்னா அவ வந்து அவரை ஒரு அப்பா மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடுறா. கோச்சுமே வந்து தான் பொண்ணு மாதிரி தான் ஹீரோயினை ட்ரீட் பண்றாரு. பாண்டிங் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. நம்ம கோச் நிறைய மேட்ச்ல ஜாயின் பண்ண வைக்கிறாரு, எல்லா மேட்ச்லயுமே வின் பண்ண வைக்கிறாரு நம்ம ஹீரோயினியை. இப்படியே நாள் போட்டுட்டே இருக்கு. ஆக்சுவலா நம்ம ஹீரோயினுக்கு வந்து கோச் ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு. அது என்னன்னா, பாக்ஸிங் மேட்ச்லாம் போகும்போது இன்ட்ரோவா ஒரு ட்ரெஸ் போட்டு போவாங்க, ஜர்க்கின் மாதிரி. அதுக்கு வந்து மோஷல் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் கொடுத்து நம்ம கோச் ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம்ன்றத பொறுமையா பார்க்கலாம். இதை போட்டு நம்ம ஹீரோயினி போறா. அங்க இருக்கிற ரசிகர்கள்லாம் இவளோட உண்மையான பேரை மறந்து மோஸ்ட்லே மோஸ்ட்லேன்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவ பிரபலமாயிடுறா. மேகி நிறைய மேட்ச் கலந்துக்கிட்டதுனால நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அதனால என்ன ஆச்சுன்னா, சொந்தமா ஒரு வீடு வாங்கி அவங்க அம்மாக்கு சர்ப்ரைஸ் பண்றாங்க. அவங்க அம்மா தங்கச்சி எல்லாரையுமே கூட்டு போறான் அந்த வீட்டுக்குள்ள. பட் ஆனா அவங்க அம்மா வந்து ஒரு பணம் முடிங்க கேரக்டர். அதனால என்ன பண்ணுது, என்னடி இதை எதுக்குடி வீடா வாங்குற, காசா கொடுத்துருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ் ஆயிருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்லுது அந்த அம்மா. இதை கேட்ட நம்ம ஹீரோயினிக்கு பயங்கர டென்ஷன் ஆகி, இந்த பார் நான் உசுரை கொடுத்து ஃபைட்டை போட்டு உங்களுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்தா என்ன பேச்சு பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கோச்சுக்கிட்டு வெளில வரா. இதெல்லாம் நம்ம கோச் பார்த்துட்டு தான் இருக்காரு. அங்கிருந்து வந்த ரெண்டு பேருமே கார்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு டாக் வந்து குட்டி பொண்ணு வச்சிட்டு இருக்கா. அப்ப வந்து கோச்சை பார்த்து கேட்கறா நம்ம ஹீரோயினி, நீங்க என்னைக்காவது நாய் வளர்த்துருக்கீங்களா இல்ல அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, நான் நாய் வளர்த்துருக்கேன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. எங்க அப்பா ரொம்ப பாசமா ஒரு நாயை வளர்த்துட்டு இருந்தாரு. நாங்க எல்லாருமே அந்த டாக் மேல ரொம்ப பாசமா இருந்தோம். ஒரு நாள் அந்த டாகுக்கு வந்து அடிபட்டுருச்சு. அதுக்கப்புறம் என்ன ஒரே வேதனை தான். எங்க அப்பாவுக்கு வந்து அதை பார்த்து சாகுற நிலைமைக்கு போயிட்டாரு. அந்த அளவுக்கு ரொம்ப சோகமா இருந்தாரு அந்த டாகை பார்த்துட்டு. அதுக்கு அடிபட்டுச்சு, அது சரியாக முடியலையே அப்படின்ற மாதிரி. நாள் போக போக அந்த டாகுக்கு வந்து ரொம்ப வலி ஓவரானதுனால எங்க அப்பா ஒரு நாள் காட்டுக்குள்ள அந்த டாகு கூட்டு போனாரு. திரும்பி அவர் மட்டும் தான் வந்தாரு. அந்த டாகுக்கு என்ன ஆச்சுன்னு இப்போ வரைக்குமே தெரியல அப்படின்ற மாதிரி இந்த ஸ்டோரி அவ சொல்லி முடிக்கிறா. இவர் அப்படியே ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிறார். இதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட போறாங்க. அந்த ஹோட்டல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஹீரோயின் இருக்கா இல்லையா, அவங்க அப்பா கூட அடிக்கடிக்கு வர ஹோட்டலாம் ரொம்ப ஃபேவரட்டான ஹோட்டல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ரொம்ப emotional ஆ பேசிட்டு இருக்கா. கோச்சையை வந்து ரொம்ப அப்பா மாதிரி ஒரு ட்ரீட் பண்ண ஆரம்பிக்கிறா. இது வந்து emotional ஆ நம்ம கோச்சுக்குமே ரொம்ப கனெக்ட் ஆயிருது. ஏன்னா அவரோட பொண்ணுமே அவரை மதிக்காத போது பொண்ணு நம்மள ஒரு அப்பா மாதிரி ட்ரீட் பண்றாளே அப்படின்ற மாதிரி அவருக்கு ரொம்ப emotional ஆ கனெக்ட் ஆயிடுறாரு. ரொம்ப பாசமா அவருமே இருக்கிறாரு, நெகிழ்ந்து போயிடுறாரு அந்த பொண்ணோட பாசத்தை பார்த்து. இப்படியே ரெண்டு பேருமே பேசி சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. கட் பண்ண நம்ம எடியை காட்டுறாங்க. அவர் ஜிம்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு சவுண்ட் கேட்குது, டம்மு டிம்முன்னு கேட்கும்போது என்ன அப்படின்னு போய் பார்க்கும்போது ரிங்ல வந்து நம்ம டேஞ்சர் இருக்கார்ல, அவன் செம்மையா அடி வாங்கிட்டு இருக்கான். என்னடா அப்படின்ற மாதிரி போய் கேட்டா கூட இருந்தவங்க ஒம்பு இழுத்து நம்ம டேஞ்சரை செம்மையா பொழந்துட்டு இருக்காங்க. மூக்குல வாயிலெல்லாம் ரத்தம் ஊத்திக்கு இருக்கு. ஏண்டா அவனே ஒரு புழு மாதிரி இருக்கான், அவனை போய் அடிச்சிருக்கீங்களாடா, என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது, ஏன் நீ வேணா வந்து என்கிட்ட சண்டைக்கு வா அப்படின்ற மாதிரி அந்த பையன் கேட்கறான். நம்ம எடி பாக்ஸ்ன்றது தெரியாம தலைவன் வாய விட்டாப்ல. ஒரே ஒரு பஞ்சு தான் நம்ம எடி வைக்கிறாப்ல. வச்சதுமே அவன் நாக் அவுட். என்னோட 110வது மேட்ச் இது, இதுலயே நான் வின் பண்ணிட்டேன், ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு மாசா போறாரு. இந்த சீன்லாம் பயங்கர மாசா இருக்குங்க. நம்ம ஊர்லாம் தேவையில்லாத இடத்துல மாஸ் சீன் வைப்பாங்க. எதுக்கு வச்சாங்க ஏன் வச்சான்ற கேள்வி கேட்டா அதுக்கு பதில் இருக்காது. ஆனா இந்த படத்துல வந்து கதையோட ஒன்றி போற இடத்துல ஒரு மாஸ் சீனா ஒரு மொமெண்ட் வச்சிருக்காங்க. உண்மையிலேயே இந்த சீன் ரொம்ப சூப்பரா இருக்கும். கட் பண்ண நம்ம ஹீரோயின் வந்து எடி சொன்னதை நம்ம கோச் கிட்ட சொல்லி, நீ வந்து இதுக்கப்புறம் நீ வந்து சாம்பியன்ஷிப்புக்கு கலந்துக்கோ. உண்மையிலே ஏன்னா அவர் வந்து சாம்பியன்ஷிப்புக்கு ஏன் கலந்துக்க வேணாம்னு சொன்னார்னா அதுல ரொம்ப பாதிப்பு இருக்கு அப்படின்றதுனால தானே தவிர என்னோட ஸ்டூடெண்ட் வந்து அடுத்த லெவலுக்கு போக கூடாதுன்ற மாதிரி எந்த எண்ணமும் இல்லை. அவர் உண்மையிலேயே ரொம்ப நல்ல மனுஷன், அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்றதுனால தான் அவர் சொல்லியிருப்பாரு. பட் ஆனா நம்மளோட ஹீரோயின் ரொம்ப சூப்பரா சண்டை போடுறத பார்த்துட்டு ஓகே நீ எப்படியும் பொழைச்சிப்ப அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி, நீ நல்லா சண்டை போடுற, அது மட்டும் இல்லாம உன்னோட ஆசையும் அதுன்றதுனால நீ சாம்பியன்ஷிப்புக்கு கலந்துக்கோ அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்து நம்ம கோச் தான் சொல்லிட்டார் இல்லையா சாம்பியன்ஷிப் கலந்துக்கலாம் அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் கேப்பா, அந்த பேருக்கு என்ன அர்த்தம், என் ஜர்க்கின் பேர் பின்னாடி எழுதிருக்கீங்களே அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னும் போது நீ சாம்பியன்ஷிப் வின் பண்ணிட்டு வா அப்ப நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். இதை கேட்டதுமே அவர் ரொம்ப சந்தோஷமாயிட்டு எஸ் சீக்கிரம் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவ போவா. இதுக்கப்புறம் சாம்பியன்ஷிப் மேட்ச்ல நம்ம ஹீரோயின் கலந்துக்கிறாங்க. ஆப்பனண்டா இருக்கிற பொண்ணை பாத்தீங்கன்னா அது ரொம்ப ஆக்ரோஷமான பொண்ணு. அது வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணாது, ரொம்ப உக்கிரமா தான் சண்டை போடும். அதை பார்த்தாலே ஆடியன்ஸ்க்கு பிடிக்காத அளவுக்கு ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ற மாதிரி ஒரு கேரக்டர். இதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி வில்லி கூட வந்து சண்டை போட்டு ஜெயிச்சாங்களா இல்லையா அப்படின்றத தான் பேட் கைஸ் க்ளோஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம சேவ் the gate வெர்ஷன்ல ரெண்டு பேருமே பயங்கரமா சண்டை போட்டுருக்காங்க. சமத்தியா ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க மாத்தி மாத்தி. பட் இந்த பக்கம் வில்லத்தனமா ஒரு பொண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த பொண்ணை பாக்குறச்ச எல்லாருக்குமே கோவம் வரும். என்னடா இந்த பொண்ணு சும்மானாலுமே இப்படி ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டேங்குது, இப்படி பண்ணுது அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸ்லாம் கோவப்படுவாங்க. அங்க இருக்கிற ரெஃபரியுமே வந்து இந்த பொண்ணுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் கொடுத்துருவாரு. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்குற மாதிரி, இதம்மா ஏமா ஒழுங்கா ஆடுறதா இருந்தா ஆடி, இல்லைன்னா இந்த மேட்ச்ல இருந்து உன்னை டிஸ்குவாலிஃபை பண்றேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. பட் ஆனா அந்த பொண்ணு ரூல்ஸை மதிக்காமயே ஃபைட் பண்ணிக்கிருக்கு. அதனால நம்ம கோச் சொல்றாரு, ஏமா உன்னோட சிக்னேச்சர் பஞ்சான 20 செகண்ட்ல முடிப்பல, அந்த பஞ்சை போய் வச்சுட்டு வா போ அப்படின்ற மாதிரி சொன்னதும் நம்ம ஹீரோயினும் பயங்கரமா பலமா நம்ம வில்லி ஃபைட்டர் போட்டு அடிக்கிறாங்க. அவங்களும் தொடர்ந்து அடி வாங்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க கீழெல்லாம் விழுந்து பரல்றாங்க. அந்த மாதிரி நம்ம ஹீரோயின் பயங்கரமா பஞ்ச் பண்றாங்க. அந்த மேட்ச்ல கிட்டத்தட்ட நம்ம ஹீரோயின் வின் பண்ற சூழல் நடக்குது. அந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பிரேக் விடுறாங்க. அந்த பிரேக்குக்கு திரும்பும் போது அந்த திரும்புற கேப்ல அந்த வில்லிக்கு பயங்கர கோவம் வந்ததுனால பிரேக்குன்னு கூட பார்க்காம நம்ம ஹீரோயின் போயிட்டு ஒரு பஞ்சு நம்ம ஹீரோயின் பார்க்காத நேரத்துல வந்து வச்சிடறாங்க. அதுல அடிப்பட்ட நம்ம ஹீரோயின் வந்து பிளேயர்ஸ்லாம் பிரேக் டைம்ல ஒரு சின்ன சேர்ல உட்காந்துட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அதுல போய் நம்ம ஹீரோயினி விழ போறாங்க. கோச் என்னதான் முயற்சி பண்ணி அந்த சேரை எடுக்கலாம்னு பார்த்தாலும் நம்ம ஹீரோயின் போய் கரெக்டா அதுல விழுந்துடுறாங்க. இதுல நம்ம ஹீரோயின் கழுத்து உடஞ்சிருது. அந்த வில்லி பிளேயர் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து டிஸ்குவாலிஃபை பண்றாங்க இந்த மேட்ச்ல. பட் ஆனா நம்ம ஹீரோயின் சிவியரா இன்ஜுரி ஆயிருக்கு. இதுக்கப்புறம் ஹீரோயினை வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க. அங்க பார்த்தா நம்ம ஹீரோயின் படுத்த படுக்கையா இருக்காங்க. கழுத்துல டியூப்லாம் மாட்டி வச்சிருக்காங்க. என்னடா ஆச்சுன்னு பார்த்தா கழுத்துல அடிபட்டது வந்து ஃபைனல் கார்டுல இன்ஜுரி ஆகி கழுத்துக்கு கீழே அவங்களோட எந்த பார்ட்டுமே வேலை செய்யாதான் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட நம்ம கோச்சுக்கு பயங்கர வருத்தம். பட் அந்த வருத்தத்தை வந்து அந்த பொண்ணு கிட்ட காமிக்காம வெளியே வந்து நம்ம எடி இருக்காருல்ல அவர்கிட்ட சொல்றாரு, ஏன்டா இதுக்கு தானா நான் யாருக்கும் சொல்லி தர மாட்டேன், பெரிய பெரிய மேட்சுக்கெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டேன், ஏன்டா இந்த மாதிரி என்ன வேதனைப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லுவார். உண்மையிலே இந்த சீன்லாம் கண் கலங்குற மாதிரி இருக்குங்க. நம்ம ரொம்ப பாசமா ஒருத்தவங்களை வளர்த்துட்டு திடீர்னு எதிர்பாராத விதமா ஒன்று அவங்களுக்கு நடந்துருச்சுன்னா அதை நம்மளால தாங்கிக்கவே முடியாது. ஒரு பொண்ணு மாதிரி நம்ம ஹீரோயினியை பார்த்துட்டு இருந்தாரு. திடீர்னு அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆனதும் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு மாதிரி கஷ்டப்படுறாரு. ஸோ நம்ம ஹீரோயினோட மிகப்பெரிய ட்ரீம் என்னன்னா எப்படியாவது பாக்ஸிங் மேட்ச்ல வந்து சாம்பியன்ஷிப் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்திருக்கும். நம்ம ஹீரோக்கும் நல்லபடியாக அந்த பொண்ணை வந்து கேர் பண்ணி நல்லபடியாக ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு பெரிய மேட்ச் நடந்து அந்த மேட்ச்ல வந்து நம்ம ஹீரோயினியை வந்து காயப்படுத்தி அவங்களோட லைஃபையே வந்து கேள்விக்குறியாக்கிடுறாங்க. அவங்க ஆசை ட்ரீம் எல்லாமே ஒரே செகண்ட்ல நொறுங்கி போயிருது. இதை தான் ஆல் is க்ளோஸ்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு ரொம்ப ஒன்று யோசிச்சு நம்ம ஒன்று வச்சிருப்போம், பட் ஆனால் சுக்குநூறா அது உடஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினியால வந்து மேட்ச் ஃபைட் பண்ண முடியாதுல்ல, அதுதான் வந்து ஆல் is லாஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணை நம்ம கோச் தான் பார்த்துக்கிறாரு. அந்த பொண்ணை க்ளீன் பண்றதுலேருந்து எல்லாமே அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஹீரோயின் கேட்குறா, என்னை வந்து ஒரு பின்னாடி ஒரு பேர் எழுதிருக்குல்ல, அந்த பேருக்கு என்ன அர்த்தம் சொல்லவே இல்லையே, நீங்க இப்பயாச்சும் சொல்லுங்க அப்படின்னு போது, நீ தான் வின் பண்ணவே இல்லையே, நான் எதுக்கு உனக்கு சொல்லணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. யோ இந்த வாய்க்கு தான் உன்னை உன் பொண்ணு எல்லாருமே விட்டு போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணும் அவரை கிண்டல் பண்ணும். ஓரளவுக்கு நம்ம ஹீரோயின் ரிகவரி ஆகி என்ன பண்ணுவாங்க, வீல் சேர்ல உட்கார அளவுக்கு வந்துருவாங்க.
ஸோ இந்த விஷயத்தை நம்ம கோச் வந்து ஹீரோயினியோட அவங்க அம்மா கிட்ட சொல்லுவார். அந்த அம்மா வந்து அவங்க பொண்ணு, அவங்க பையன், பெயில வந்த பையன், அப்புறம் வக்கீலை கூப்பிட்டு வந்திருப்பாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரத்தை நீட்டி, எம்மா நீ தான் படுத்த படுக்கையாயிட்டியே, அந்த வீட்டை வச்சு என்ன பண்ண போறோம், உன்னோட ஹாஸ்பிட்டல் செலவுக்குலாம் இந்த வீட்டை நம்ம இது பண்ணி வித்து ஏதாவது பண்ணுவோம், சைனை போடுவா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஹீரோயினிக்கு வருத்தமாயிடும். அவங்களால எப்படி சைன் போட முடியும், அவங்களுக்கு தான் கை வராது. அதை தெரியாம இந்த அம்மா வந்து ஏமா கையெழுத்து போடு கையெழுத்து போடு கையெழுத்து போடுன்னு சொல்லி சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்குமா. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம ஹீரோயினோட தங்கச்சி இருக்கால, அவ என்ன சொல்றா, அம்மா அக்காவோட வாயில பேனா வைமா, அப்படியே சைன் போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றா. என்னடா குடும்பம் இது அப்படின்ற மாதிரி அங்க இருக்கும். நம்ம ஹீரோயின் பயங்கர கடுப்பாயி அவங்க அம்மாவை பார்த்து திட்டுறா, ஏய் நீலாம் ஒரு தாயாடி வெள்ள பண்ணி பசங்களோட சம்பளத்தை வச்சு தானே நீ காலத்தை ஓட்டி இருக்கிற, உனக்கு வேலைக்கு போயிருந்தா அந்த கஷ்டம் தெரியும், நான் என்ன நிலைமையில இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு பயங்கரமா திட்டி விட்டுட்டு இருக்குது. நம்ம பொண்ணு இப்படி ஒரு நிலைமையில இருக்காளே, அவளை நம்ம தானே கூட இருந்து பாத்துக்கணும் அப்படின்றதெல்லாம் மறந்துட்டு அந்த சொத்துக்காக மட்டும் அந்த அம்மா வந்திருக்குது. இதை என்னன்னு சொல்றது, இதை பார்த்து நம்ம கோச்சுக்குமே பயங்கர கஷ்டமாயிருது. பட் அவர் எதுவுமே பேசல, இதுக்குள்ள தலையிடல அவரு. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த வாக்குவாதத்துல இதுக்கப்புறம் இந்த சொத்து கிடைக்க போறதுல எதுக்கு இந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா ஏதோ தேர்ட் பர்சன் மாதிரி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதை பாக்குற நம்ம ஹீரோயினிக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடும். என்னடா ஒரு சொத்து இருந்தா காசு இருந்தா தான் நம்ம ஃபேமிலி கூட கூட இருக்கும் போல் இருக்குது, இல்லைன்னா எல்லாருமே நம்மளை விட்டு போயிருவாங்களோ அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு ஃபீல் பண்ணி அழுவுறா. இதை பார்த்து நம்ம கோச்சுக்குமே ரொம்ப கஷ்டமாயிருது. இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போகுது. நம்ம ஹீரோயினோட நிலைமை ரொம்ப மோசமாயிட்டே போகுது. அவங்களுக்கு கழுத்துல எலும்பு உடஞ்சதுனால ரத்த ஓட்டம் சீரா இல்லாதனால காலில் ரத்தம்லாம் தேக்கமாயிருக்கு. அதனால வந்து காலை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டமாயிருது. இதை கேட்டு நம்ம கோச்சுமே ரொம்ப ஃபீல் பண்றாரு. பட் ஆனால் காலை எடுத்தாதான் அந்த பொண்ணு உயிர் வாழ முடியும் அப்படின்ற ஒரு நிலைமை. அதனால காலை எடுத்துடுறாங்க. அந்த பொண்ணுக்கு பிடிச்சமான கதையெல்லாம் நம்ம கோச் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்ப நம்ம ஹீரோயின் கேட்கிறா, கோச் நான் உங்ககிட்ட ஒரு கதை சொன்ன ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, என்னம்மா அப்படின்னும் போது, எங்க அப்பா ஒரு டாக் வளர்த்தாரு, அந்த டாக் எடுத்து போய் ஒரு காட்டுல விட்டாரு, அதுக்கப்புறம் அந்த டாக் திருப்பி வரவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கதை சொன்னல, இப்போ எனக்குமே அந்த கதையில இருக்கிற மாதிரி நீங்க பண்ணணும், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல, தயவு செஞ்சு என்னை கொன்றுங்க, என்னை கருணை கொலை பண்றேங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்றா. அந்த பொண்ணு சொன்னதுக்கு அப்புறம் இவருக்கு என்ன பேசுறதே தெரியல. ஏன்னா அவ ரொம்ப கஷ்டப்படுறா, அவளால் அந்த வலியை தாங்க முடியல. அவ ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறா, ஒவ்வொரு நாளும் அவ வலியில வேதனைப்படுறத நம்ம கோச்சால தாங்கிக்கவே முடியல. பொண்ணுமே கேட்டுட்டே இருக்கா, அப்பா ப்ளீஸ் ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு நீங்க கருணை கொலை பண்ணிருங்க, இதுதான் எனக்கு சரியா இருக்கும், என்னால தாங்கிக்க முடியல இந்த வலியெல்லாம் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்றா. இந்த சீன் உண்மையிலேயே ரொம்ப emotional ஆ இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம கோச் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா எதுவுமே பேசாம போயிட்டு தன்னோட ரூம்ல படுத்துக்கிறாரு. ஏன்னா அவ கஷ்டப்படுறது அவருக்குமே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. மேகியோட அந்த கஷ்டமான நிலையை புரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோ வந்து ஒன்று பண்ண நினைக்கிறாரு இல்லையா, அதுதான் டார்க் நைட் ஆஃப் the சோல்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பொண்ணு வந்து ஒன்று யோசிக்கிறா, எப்படியாவது நம்ம இருக்க போறது இல்லை, எதுக்கு அவருக்கு பாரமா இருந்துகிட்டு அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு யோசிக்கிறா. நம்ம கோச் தூங்கிட்டு இருக்கும்போது நடுராத்திரி ஒரு கால் வருது. என்னன்னு போய் பார்த்தா நம்ம ஹீரோயின் வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து சூசைட் அட்டன் பண்ணிருக்கா, தனக்கு தானே தன்னோட நாக்கு கடிச்சு வந்து செத்துடலாம் அப்படின்ற மாதிரி அவ அட்டன் பண்ணிருக்கா அப்படின்ற மாதிரி கால் வருது. இதை கேட்டு பதறி போன நம்ம கோச் போய் பாக்குறாரு. அதுக்குள்ள டாக்டர்ஸ் அந்த பொண்ணை காப்பாத்திடுறாங்க. பட் ஆனா நம்ம கோச்சுக்கு ரொம்ப கஷ்டமா இருது. நாள் போக போக நம்ம ஹீரோயின் பண்றதெல்லாம் அவர் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால அவருக்கு தெரிஞ்ச ஃபாதர் ஒருத்தர் கிட்ட போய் இதை பத்தி பேசிட்டு இருக்காரு. அவரும் நிறைய ஸ்பீச்லாம் கொடுக்குறாரு, இந்த மாதிரி ப்ரீச்லாம் பண்ணிட்டு இருக்காரு, இந்த மாதிரிலாம் பண்ணணும் அந்த மாதிரிலாம் பண்ணணும் கேட்டுக்கிறாரு. அப்புறம் நம்ம கோச் வந்து நம்ம ஹீரோயினை போய் பாக்குறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்பி, பாப்பா நான் இதுக்கப்புறம் வந்து நம்ம ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் பேசிக்க முடியாது, ஸோ நான் டியூப்லாம் எடுத்துட போறேன், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நீ ரொம்ப நாளா ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தல, மோஸ்ட்லேனா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நீ கேட்டுட்டு இருந்தல, அதுக்கான பதில் அப்பா இப்போ உனக்கு சொல்ல போறேன். மோஸ்ட்லேனா my darling my பிளட்னு அர்த்தம், என்னோட அன்பு மகளே என்னோட ரத்தமேன்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதும் ஹீரோயின் கண்ணெல்லாம் கலங்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறா. அவளோட கண்ணை மூடிட்டு அந்த பிளட் சர்க்குலேஷன்லாம் போறதுக்கு ஒரு மிஷின் இருக்கும், அதை ஆஃப் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் டியூப் எல்லாம் எடுத்து விட்டுறாரு. இந்த ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்குல்ல, அந்த டியூப்ல வந்து ஒரு ஊசியை போட்டு விட்டுறாரு. கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணோட ஹார்ட் பீட் வந்து ஸ்டாப் ஆயிருது. மேகியோட இறுதியான ஆசை ஒன்று இருக்குல்ல, அவளுக்கு ஒரு நிம்மதியான சாவு, அதை நம்ம கோச் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப இதயம் உடஞ்சி போய் தான் அதை செய்கிறாரு அவர். பட் ஆனால் அந்த பொண்ணோட ஆசைக்காக தன்னோட அன்பையும் மீறி அவர் அதை செய்கிறாரு. இதெல்லாம் பிரேக் இன்டு 3 அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு நிம்மதியான சாவை அவர் கொடுத்துட்றாரு. அதை கொடுத்துட்டு அவர் ரொம்ப வேதனையில் அங்கேருந்து கிளம்புறாரு. ரெண்டு பேருக்குமே ஒரு ரொம்ப பெரிய வலியாக இருந்தாலுமே இது ஒரு சரியான முடிவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அவர் அதை பண்ணிட்டு போறாரு. இதை தான் படத்தோட ஃபினாலாவும் கூட. கொஞ்ச நேரம் கழிச்சு டாக்டர்ஸ்லாம் வந்து பார்க்குறாங்க. ஸோ இவ எப்படி இறந்திருக்கான்றது அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா, நம்ம கோச் தான் இதை பண்ணாரு அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவரை தேட ஆரம்பிக்கிறாங்க. பட் அவர் ஆனால் எங்க இருக்காருன்றதை கண்டுபிடிக்க முடியல. ஸோ அவர் தலைமறைவா ஆகிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கட் பண்ணா நம்ம எடி இருக்காருல்ல, அவர் உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ வந்து நம்ம டேஞ்சர்னு ஒருத்தர் இருக்காங்கல்ல, காமெடி பீஸ், அவன் வந்து காயெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் வந்திருக்கான். கோச் எனக்கு வந்து இப்போ உண்மையிலே பாக்ஸிங் கத்துக்கணும், ப்ரொஃபஷனலாக கத்துக்கணும், இது வரைக்கும் நான் சும்மா ஏதோ கத்துக்கணுமே அப்படின்ற மாதிரி தான் நான் வந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து நான் ப்ரொஃபஷனலாக ஃபைட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு சொல்லி தருவீங்களா அப்படின்ற மாதிரி அவன் கேட்பான். கண்டிப்பா அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லுவார். அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ இருக்கார்ல கோச், அவர் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா தலைமறைவா ஒரு இடத்துல இருக்காரு. அது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினிக்கு ரொம்ப பிடித்தமான இடம். ஹீரோயினியும் தான் அப்பாவும் அடிக்கடிக்கு வர ஹோட்டல் ஒன்று சொல்லுவாங்கல்ல, முன்னாடி சீன்ல இவங்க ரெண்டு பேர் வந்து சாப்பிட்டுருப்பாங்களே, அந்த ஹோட்டல்ல தான் இவர் தலைமறைவா இருக்காரு. அந்த பொண்ணோட நினைவாவே அவர் அங்க வாழ்ந்துட்டு இருக்காரு. இதோட படத்தை ரொம்ப ஸ்வீட்டா முடிச்சிருப்பாங்க இந்த இடத்துல. உண்மையிலேயே இந்த படம் வந்து ரொம்ப ஒர்த்தபிளான ஒரு படம் தாங்க. இதோட கடைசி அரை மணி நேரம்லாம் கண்டிப்பா பாக்குறதுக்கு ரொம்ப emotional ஆ இருக்கும். அதுலயே அந்த பொண்ணு பிரீத் பண்ற அந்த சீன்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பயங்கரமா தேம்பி தேம்பி அழுதுருவீங்க. அந்த மாதிரிலாம் ரொம்ப சூப்பரா இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. உண்மையிலேயே ஒரு தரமான படம் தான். அதனால தான் இந்த படத்துக்கு 4 ஆஸ்கர் அவார்டு கொடுத்திருந்தாங்க. நம்ம பிளேக் ஸ்னைடரோட சேவ் the gate வெர்ஷன்ல இந்த படம் என்ன ஜானர்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் ஃபிளீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பயணத்தை பத்தியோ இல்லை ஒரு ஹீரோ பத்தின கதையோ இல்லை வந்து ஒரு படத்துல ஸ்டார்டிங் சீன்ல இருக்கிற ஒரு கேரக்டரோட தாட் வந்து ஃபைனலாக வந்து சேஞ்ச் ஆகுது இல்லையா, இதெல்லாம் வந்து கோல்டன் ஃபிளீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜானர்ல தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. உண்மையிலே தரமான படம். இந்த படம் ஓடிடில இருந்தாலும் youtube ல இருந்தாலும் அதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் கண்டிப்பா பாருங்க. மஸ்ட் watch ஃபீலிங்க. இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங்னு பார்த்தீங்கன்னா 10 out of 9.5. So இந்த படத்தை என்னால் முடிஞ்ச அளவுக்கு சூப்பராக review பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இதே போல நிறைய படங்களை review பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பரத்வாசன்.